அமெரிக்க அதிபர்கள் மற்றும் அதிபர் தேர்தல் வேட்பாளர்கள் சுடப்படுவது ஒன்றும் புதிதல்ல. கருப்பின அடிமை முறையை ஒழித்து அமெரிக்காவின் சகாப்தத்தை மாற்றி எழுதிய ஆபிரகாம் லிங்கனே சுட்டுக் கொல்லப்பட்டவர்தான். அந்த வகையில் அமெரிக்க வரலாற்றில் இதுவரை நடந்த துப்பாக்கி சூடு சம்பவங்களை தற்போது பார்க்கலாம். முன்னாள் அமெரிக்க அதிபரும் தற்போதைய அதிபர் தேர்தலில் குடியரசுக் கட்சி சார்பில் வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ள டொனால்டு ட்ரம்ப் மீது துப்பாக்கி சூடு நடைபெற்றது உலக அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பென்சில்வேனியாவில் நடைபெற்ற பிரச்சாரக் கூட்டத்தில் உரையாற்றிக் கொண்டிருந்த ட்ரம்ப் மீது மர்ம நபர் துப்பாக்கியால் சுட்ட நிலையில் அவரது வலது காதின் மேற்பகுதியை குண்டு துளைத்து சென்றது. இந்த தாக்குதல் சம்பவத்தில் நூலிழையில் டொனால்டு ட்ரம்ப் உயிர் தப்பியுள்ளார். அமெரிக்க அதிபர்கள் மற்றும் அதிபர் தேர்தல் வேட்பாளர்கள் சுடப்படுவது இது முதல் முறையல்ல. அந்த வகையில் அமெரிக்க வரலாற்றில் ஆபிரகாம் லிங்கன் முதல் இதுவரை ஏராளமான துப்பாக்கி சூடு சம்பவங்கள் நிகழ்ந்துள்ளது. 1865இல் அமெரிக்க உள்நாட்டுப் போர் இறுதிக்கட்டத்தில் இருந்த சமயத்தில் தலைநகர் வாஷிங்டனில் உள்ள போர்ட் தியேட்டரில் நடந்த நாடகத்தை பார்த்துக் கொண்டிருந்த Abraham Lincoln John Wilkes Booth என்பவரால் நெற்றியில் சுட்டுக் கொல்லப்பட்டார். அதன் பின்னர் 1901ஆம் ஆண்டில் அப்போதைய அமெரிக்க அதிபர் மெக்கின்லே அரசமைப்பை விரும்பாத அனார்கிஸ்டான லியோன் ஷோல்கோஸ் என்பவரால் சுட்டுக் கொல்லப்பட்டார். 1912ஆம் ஆண்டு முன்னாள் அதிபராக இருந்த ரூஸ்வெல்ட் மீண்டும் தேர்தலில் வேட்பாளராக களமிறங்கினார். பொதுக்கூட்டத்தில் பிரச்சாரத்தின் போது அவர் மீது துப்பாக்கி சூடு நடந்தது. அவரது நெஞ்சை நோக்கி சுடப்பட்ட நிலையில் 50 பக்கங்கள் கொண்ட குறிப்புகள் அடங்கிய காகித கட்டுகள் மீதும் இரும்பினால் ஆன மூக்கு கண்ணாடி மீதும் பட்டு குண்டு வலுவிழந்ததால் அவர் உயிர் பிழைத்தார். துப்பாக்கியால் சுடப்பட்ட போதும் அவர் தனது உரையை தொடர்ந்தது குறிப்பிடத்தக்கது. 1933ஆம் ஆண்டு நடந்த தாக்குதலில் இவர் உயிர் பிழைத்த நிலையில் மேயர் ஆண்டன் செர்மாக் மீது குண்டு பாய்ந்து அவர் உயிரிழக்க நேரிட்டது. 1963ஆம் ஆண்டு அதிபராக இருந்த கென்னடி டெக்சாஸ் மாகாணத்தில் உள்ள டாலஸ் நகரில் தனது மனைவியுடன் காரில் சென்று கொண்டிருந்தார். அப்போது லீ ஹார்வே ஆக்ஸ்வால்ட் என்பவரால் குறிவைத்து சுட்டுக் கொல்லப்பட்டார். வியட்நாம் போர் பதற்றம் மற்றும் சமூக உரிமை போராட்டங்கள் அந்த காலகட்டத்தில் அமெரிக்காவை சூழ்ந்திருந்த சமயத்தில் கென்னடியின் படுகொலை அமெரிக்காவின் மிகவும் வன்முறையான காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. ஜான் கென்னடி சுட்டுக் கொல்லப்பட்ட பின் அதற்கு பிந்தைய காலகட்டத்தில் அவரின் சகோதரர் ராபர்ட் கென்னடி அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டியிட்டார். அந்த சமயத்தில் லாஸ் ஏஞ்சல்ஸில் உள்ள அம்பாசிடர் ஹோட்டலில் வைத்து அவரையும் மர்ம நபர்கள் சுட்டுக் கொண்டனர். அமெரிக்க சமூக உரிமை போராளி மார்ட்டின் லூதர் கிங் கொல்லப்பட்ட அடுத்த 2 மாதத்தில் ராபர்ட் கென்னடியின் கொலை அரங்கேறியது அப்போதைய அமெரிக்க அரசியலில் பெரும் குழப்ப நிலையை ஏற்படுத்தியது. 1972 அதிபர் தேர்தலில் போட்டியிட்ட ஜார்ஜ் வாலஸ் மீது மேரிலாந்தில் உள்ள ஷாப்பிங் மாலில் வைத்து நடந்த துப்பாக்கிச் சூட்டில் படுகாயமடைந்த வால்ஸ் தனது வாழ்நாள் முழுவதும் படுக்கையில் யிலேயே கழித்தார். 1975இல் அதிபராக இருந்த போர்ட் மீது 17 நாட்களில் பெண்கள் இருவரால் 2 முறை துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது. ஆனால் 2 முறையும் போர்ட் காயங்கள் இன்றி உயிர் தப்பினார். 1981ஆம் ஆண்டு அதிபராக இருந்த ரீகன் மீது வாஷிங்டனில் உள்ள ஹில்டன் ஹோட்டலில் வைத்து நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டில் பலத்த காயமடைந்தார். அந்த வரிசையில் தற்போது அதிபர் தேர்தலில் குடியரசுக் கட்சி சார்பில் வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ள டொனால்ட் ட்ரம்ப் மீது துப்பாக்கி சூடு நடைபெற்றது உலக அரசியல் அரங்கில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.